வணக்கம் மக்களே. ஆதரவாளர்களை அரைப்பாடி ராலியிலே ஏத்தலாம், ஓபிஎஸ் முன்னே மூணே ஆப்ஷன் தான், அவர்தான் முடிவு செய்வார் என்ற இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தமிழ்நாடு முதல்வராகவும் அதிமுக பொருளாளராகவும் ஒருங்கிணைப்பாளராகவும் இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தற்போது எந்த பக்கம் செல்வது என்று தெரியாமல் தவித்து வருகிறார். ஒரு காலத்தில் அதிமுகவின் அதிகார மையமாக வந்தவர் என்று ஆதரவாளர்கள் இல்லாமல் தனிமரமாகிவிட்டார் என்று கூட சொல்லலாம். இந்த நிலையில டிசம்பர் பதினைந்தாம் தேதி வரை அதிமுக தலைமைக்கு அவர் கெடு விதித்து இருக்கிறார். இன்னும் சில நாட்களில் அமித்ஷா தமிழகம் வர இருக்கும் இந்த நிலையில அவரை சந்தித்த பிறகு அடுத்த கட்ட முடிவு குறித்து ஓபிஎஸ் அறிவிப்பார் என்றும் கூறுகின்றனர். அதிமுகவில் இணைவதா, தவெகவில் இணைவதா அல்லது பாஜகவில் இணைவதா என்ற மூன்று ஆப்ஷன்களை மட்டுமே ஓபிஎஸ் முன்னர் இருப்பதாக சொல்கின்றனர். தமிழக அரசியலில் எப்போதும் அமைதியாக செயல்படுகிறவர் என்ற பெயரை கொண்டிருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இப்போது எதை செய்ய போகிறார் என்பதை யாரும் கணிக்க முடியாத சூழ்நிலை உருவாகியுள்ளது. ஒரு காலத்தில் ஜெயலலிதாவால் நம்பிக்கைக்குரிய நபராக கருதப்பட்ட ஓபிஎஸ் அவர்கள் தனது வீட்டில் முதல்வர் என போர்டு கூட வைக்காமல் தலைமைக்கு கட்டுப்பட்டவராகவும் இருந்தார். அதனால்தான் ஜெயலலிதா சிறைக்கு சென்றபோது அவர் இரண்டு முறை முதல்வராக நியமிக்கப்பட்டார். ஆனால் அதிகாரத்தில் இருந்தபோதும் ஜெயலலிதாவுக்கு பயந்து தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு கூட எந்த உதவியும் செய்யாதவர் என்ற விமர்சனங்கள் அந்நாளிலிருந்து எழுந்துள்ளது. இந்த குணமே இவரை இன்று தனிமரம் போல நிற்க வைத்து விட்டது என்றும், மாறாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முற்றிலும் வேறு வழி நடை போட்டவர். அதிகாரமும் கட்சியும் தன் கையில் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதில் அவர் காட்டிய உறுதி அவரை இன்றும் அதிமுகவில் ஒரே தலைவராக நிறுத்தி வைத்துள்ளது. இதுதான் ஓபிஎஸ் மற்றும் பழனிசாமி இருவரின் அரசியல் வேறுபாட்டை வெளிச்சமிடுகிறதுனே சொல்லலாம். ஜெயலலிதாவோட மறைவுக்கு பின்னாடி பாஜகவின் அறிவுரையின்படி ஜெயலலிதாவின் நினைவிடத்தில் தர்ம யுத்தம் செய்த ஓபிஎஸ் அவர்கள் பின்னர் அவர்களால் பலமுறை ஆட்டுவிக்கப்பட்டார். அவர் பாஜகவில் சேரலாம், மாநில தலைவர் பதவி மட்டும் தரப்படும் என்ற பேச்சுகள் கிளம்பிய போதும் ஏதோ காரணங்களால் அந்த வாய்ப்பை அவர் மறுத்துவிட்டார். இதுவே அவரின் அரசியல் பயணத்தில் மிகப்பெரிய தவறாக இன்றும் பலர் கூறுகின்றனர். ஒற்றை தலைமை பிரச்சனை எழுந்தபோது கட்சி ஒற்றுமை என்ற பெயரில் தன்னிடம் இருந்த ஒரு சில ஆதரவாளர்களையும் அவர் இழந்துவிட்டார். இதை எதிர்நோக்கியே எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அவரை நேரடியாக கட்சியிலிருந்து நீக்கிவிட்டார். இந்த நிலையில உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் டிசம்பர் முதல் வாரத்தில் தமிழகம் வருகிறார் என்ற தகவல் ஓபிஎஸ்ஐ இன்னும் ஆவலாக்கியுள்ளது. அதனால்தான் அவர் டிசம்பர் பதினைந்து என ஒரு காலக்கெடு வைத்துள்ளார் என்றே அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். அன்றே அவர் திமுக கூட்டணியா, தவெகவா அல்லது பாஜகவா என்ற முக்கிய முடிவை எடுக்கலாம் என்றும், இப்போது அரசியல் வட்டாரத்தில் எழும் பெரிய கேள்வி என்னவென்றால், அமித்ஷா அவர்கள் தமிழகம் வரும் தருணத்தில் ஓபிஎஸ்ஸின் அரசியல் எதை நோக்கி திரும்புகிறது என்பதுதான். ஆனால் அதை அமித்ஷா தான் முடிவு செய்வார் என்றும் பலர் கூறுகின்றனர். மக்களை, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.